வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருவிடதே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலம் திருவாயந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 659 பொருவன கள்ள அனைத்தும் வெள்ளிகடத்து திருப்பூருக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பழனியாண்டம் திருவிடும் வெள்ளிகடத்தமர்ந்த பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் வெள்ளிகடத்தமர்ந்த முருகா மாதர் மயலில் உருகி அழியாமல் தேவருடைய திருவடியில் உருகி மருக அருள்வாய் என்று எம்பெருமானுடைய திருநாமத்தை கூற அவனுடைய திருவருளை யாசிக்கின்ற பாடல். தனதன தைய தனதன தைய தனதன தைய தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பொருவன கள்ள இருகயல் வள்ளை புரிகுழை தள்ளி விளையாடும் புலகித வல்லி இளகித வல்லி புரியிட முல்லை நகை மீது உருகிட உள்ள விரகுடைய உள்ளம் உலகு உயிர் உள்ள பொழுதே நின்று உமைதரு செல்வன் எனமிகு கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ. மறு அலர் வள்ளிபுரம் உள வள்ளிமலை மர வள்ளி மணவாள வளர்புவி எல்லை அளவிடு தொல்லை மரகத நல்ல மயில்வீரா அருவரை விள்ள அயில் வீடு மள்ள அணிவயல் வெள்ளி நகர் வாழ்வி அடையலர் செல்வம் அடரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாள். பொருவன கள்ள இருகையில் வள்ளை புரி குழை தள்ளி விளையாடும். அதாவது போர் செய்ய வல்லனவும் கள்ளத்தனம் உள்ளனவுமான இரண்டு கயல்மீன் போன்ற கண்களானவை வள்ளைக்கொடி போன்ற காதுகளை அல்லது காதில் உள்ள குழை அணிகளை தாக்கி தள்ளி விளையாடுகின்ற புலகித வல்லி இளகித வல்லி புரியிள முல்லை நகைமீதே புலகாங்கிதம் கொண்ட கொடி போல நெகிழ்த்துள்ள இளம் பெண்கள் புரியிள புன்னகை புரியும் போது தெரியும் முல்லை அரும்பு போன்ற பற்களின் மீது, அதாவது பற்களை கண்டு உருகிட உள்ள விறகுடைய உள்ளம் உலகுயிர் உள்ள பொழுதே நின்று உமைதரு செல்வன் எனமிகை கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ. உருகிட உள்ளதான உருகத்தக்க விறகுடைய உள்ளம் உற்சாகத்தையுடைய என் உள்ளம் இந்த உலகில் என் உயிர் இருக்கும் பொழுதே நின்று ஒரு வழியாக நிலைத்து நின்று உமை பெற்ற செல்வனே என்று மிகுந்த கல்வி உணர்ச்சியோடு சொல்லுவதற்கு தெரிந்து கொள்ளாதோ. மறு அலர் வள்ளிபுரம் உள்ள வள்ளி மலை மரவள்ளி மணவாளா. வாசனை மலர்கள் உள்ள வள்ளிபுரம் உள்ள வள்ளிமலை என்னும் ஊரில் உள்ள வள்ளிமலையில் வாழ்ந்த வேட்டுவச்சி வள்ளியின் மணவாள பெருமாளே. வளர்புவி எல்லை அளவிடு தொல்லை மரகத நல்ல மயில்வீரா. வளர்ந்த பெரிதாய் உள்ள பூமியின் முழு எல்லையும் அளவிட்ட பழைய பச்சை நிறம் உள்ள நல்ல மயில்வீரனே. அறுவரை விள்ள அயில் வீடு மல்ல அணிவயல் வெள்ளி நகர் வாழ்வே. அரிய கிரௌஞ்சமலை உடைவிட வேலாயுதத்தை செலுத்திய போர் வீரனே. அழகிய வயல் சூழ்ந்த வெள்ளி நகரில் வாழும் செல்வனே. அடையலர் செல்வம் அடரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. சூராதிபராம் பகைவரின் செல்வப் பொருள்கள் எல்லாம் கடல் நீரில் படிந்தழிய போர் செய்ய வல்ல பெருமாளே. உமைதரு செல்வன் என சொல்ல உணராதோ.
உருகிட உள்ள விறகுடை உள்ளங்கிறார். அதாவது பெண்களை கண்டு உருகும் உள்ளம் உமை செல்வன் என சொல்ல உணராதோங்கிறார். இது தத்தயம் கணையார் தங்கள் மேல் வைத்த தயாவை நூறாயிரம் கூறிட்டு அத்தில் அங்கு ஒரு கூறு உண்கண் வைத்தவர்க்கு அமர் உலகு அளிக்கும் நின் பெருமை என்னும் திருவிசைப்பாவை நினைவூட்டுகிற அடி. அடுத்தது வளர்ப்புவி எல்லை அளவிடு தொல்லை மரகத நல்ல மயில் வீரங்கிறார். சூரசம்ஹாரம் ஆன உடனே சூரன் என்ற மயில் மீதில் ஏறி பார்முற்றும் முருகவேள் அந்த மயிலை நடத்தினான். இதை கந்தபுராணம் சொல்றார். சூர்திகள் மங்கை ஏறி சுமக்குதி எம்மை என்ன பார்திசை வானம் முற்றும் பரியன நடாத்தல் உற்றான்கிறார். இப்ப இந்த அற்புதமான பாடல்ல பொருவன கள்ள இருகையில் வள்ளை புரிகுடை தள்ளி விளையாடும் குழைகளை அணிந்து வள்ளிக்கொடி போன்று அமைந்துள்ள காதுகளை போரிட்டு தாக்கி விளையாடுவது போல காதளவு ஓடிய கள்ளத்தனம் பொருந்திய இரு கண்கள் கயல்மீன்களை போன்று உள்ளதாக காமுகர்கள் கருதுவாங்க. காதளவு ஓடிய கண்கள் மீனை போன்று உள்ள கண்கள் காதளவு ஓடி மானை போல மருண்டு பிறந்து விழுந்து நோக்கும் வள்ளைக்கொடி போன்றுள்ள காது என்பார் காமுகர். உண்மையில காது வள்ளைக்கொடியே அல்ல, உள்ளும் குறும்பியும் ஒழுகும் காதை வள்ளைத்தண்டின் வளமென வாழ்த்தின்னு பட்டினத்தடிகள் சொல்ல ஏற்கனவே பார்த்தோம். உள்ள குறும்பி என்னும் அழுக்கு ஓடுகின்ற காதை வள்ளைத்தண்டின் வளம் புரிந்ததாக காமூர் சொல்வார்னு பார்த்தோம். எய்த்தலிலா வள்ளை என்றாய் வார்காது வள்ளை தனக்கு உள்புழையோடு உள்ளும் நரம்பின் புனைவும் உண்டேயோன்னு வள்ளல் பெருமான் வினவுறார். மனத்தில் உள்ள வஞ்சக எண்ணத்தை வெளிப்படுத்தும் திருட்டு பார்வையுடையவர்கள் விலைமாதர்கள். புலகித வள்ளி இளகித வள்ளி புரியிட முல்லை நகை மீதே உருகிட உள்ள விறகுடை உள்ளம். விலைமாதன் இடையானது இளங்குடி போல உள்ளதாக எண்ணி காமூர் மயங்குவாங்க. விலைமாதர் தம்மை அவ்வாறு அழகுபடுத்தி கொண்டு மயங்க வைப்பாங்க. இதையே பட்டினத்தடிகளுடைய எதிர்மறையான பாட்டை பார்த்துருக்கோம். வெப்பும் ஊத்தையும் மேவிய வாயை துப்பும் உருக்கின் தூய்மலர் என்றும் அன்னமும் கரியும் அசைவிட்டு இறக்கும் முன்னிய பல்லை முத்தென முடிந்து முறார். வள்ளல் பெருமானோட பொற்பு ஒன்றும் சிங்கம் என்றால் வாடி தேங்குகின்றாய், மாதரிடி சிங்கமெனில் காண திரும்பினையே என்றும், வெள்ளை நகை முல்லை என்றாய் முல்லை முறித்து ஒரு கோல் கொண்டு நிதம் ஒல்லை அழுக்கெடுப்பது உண்டேயோன்னு வள்ளல் பெருமான் பாடுறார். புற அழகால் ஆடவர் அவர்பால் உள்ள பொருளின் பொருட்டு மயக்கின்ற விலைமாதரின் சிறுநகையால் ஆடவருடைய உள்ளம் உருகும். உலகீர் உள்ள போதே நின்று உமைதரு செல்வன் என மிகு கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ. விலைமாதர்கள் அழகில மயங்கி அவர் தரும் கலவியை வேண்டி உருகின்ற உள்ளத்தால் உயிருக்கு எள்ளளவும் நன்மை இல்லை. எம்பெருமான் முருகனை உமாதேவியார் பெற்றுடைய செல்வமேனு போற்றி வணங்கினா உயிருக்கு நலம் விளையும். இல்லாதவற்ற நிலையின என்று உணரும் புல்லறிவு கூடாது. தோன்றி அடியக்கூடிய பொருள்களால் பெறப்படும் இன்பமானது உள்ளது போல தோன்றி பின்பு இல்லாமலாகி துன்பத்தையே தரும். அருள்நூலை ஓதி நூலறிவு பெற்று அவை சொன்ன நெறியிலே நாளும் ஒழுகி வர நூலறிவானது நுண்ணறிவாக மாறும். சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்லணும். சொல்பாவும் பொருள் தெரிந்து தூய்மை நோக்கி தூங்காதார் மனத்தினுடைய வாங்காதவன் இறைவன். மனத்தை மூடியுள்ள அஞ்ஞானமாகிய இருள் நீங்கி ஞானமாகிய ஒளி நிறைய வேண்டும்னா இறைவனை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓத ஓதி வழிபட்டு வரணும். அதுவே உயிரை நன்னெறி குவிக்கும் வழி. அதற்காகத்தான் இறைவனால் இந்த உடம்பு வழங்கப்பட்டுள்ளது. இது பெறுதற்குரிய மிக அரிதான பிறவி. அரிதருது மானிடராய் பெருத்தறிது அவை பிராட்டியார் பெறுதற்கரிய பிறவி பெற்று நின் சிற்றறியை குறுகி பணிந்து பெறக்கட்டிலேனார் அருணடிகள் கந்தர் அலங்காரத்தில். பிறவி நோக்கமே பிறப்பே இருக்கிறது தான். அது மனித பிறப்பு ஒன்றால் தான் இயலும். மனிதர்களிலும் உயர்ந்த பிறப்பாகிய தேவர்களால் கூட அதை சாதிக்க முடியாது. தேவப்பிறப்பு என்பது முப்பிறவிகள் ஈட்டிய புண்ணியத்தின் பெரும்பயன் அடைவதற்கு மட்டும்தான் உள்ள பிறப்பு. அதனால தான் புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருமால் விருப்பு கொடினான். மலரவனாகிய பிரம்மதேவன் ஆசைப்படுறான். ஆனால் திருப்பெருந்துறையில் எழுந்துள்ள திருவபெருமானோ அவனுடைய மலர்ந்த கருணை என்னும் அருட்சக்தியாக உமாதேவியாரோடு இந்த அவனியில் புகுந்து மனிதராகி நம்மையெல்லாம் ஆட்கொள்றான். இதைத்தான் மணிவாசகர் சொல்றாரு. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்றவாறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணைக்கும் நீயும் அவனில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய்ங்கிற மணிவாசகத்தில். திருமூலசுரர் இன்பத்துள்ளே பிறந்து இன்பத்துள்ளே வளர்ந்து இன்பத்துள்ளே நினைக்கின்ற இது மறந்து துன்பத்துள்ளே சிலர் சோரோடு கூரை என்று துன்பத்துள்ளே நின்று தூங்குகின்றாருங்கிறார். பெறுதற்கரிய பிறவியை பெற்றும் பெறுதற்கரிய பிரான் அடிபேனார் பெறுதற்கரிய பிராணிகள் எல்லாம் பெறுதற்கரியதோர் பேரிழந்தார் என்கிறார் திருமூலர். இன்னொருத்தர் சொல்றார் திருமூலர், ஆர்வ மனமும் அளவில் இளமையும் ஈரமும் நல்ல என்று இன்புறு காலத்து தீர வருவது ஒரு காமத்தொழில் நின்று மாதவன் இன்பம் மறந்தொழிந்தார்கள் என்கிறார். இந்த மூன்று திருமந்திர பாடல்கள்லாம் திருமந்திரம் என் அருள்நூலில் 7வது தந்திரத்துல கேடுகண்டு இரங்கல் என்னும் தலைப்புல திருமூலர் பாடி நமக்காக பாடியுள்ளது. உலகியல் இன்பத்தில் திளைத்து கேடறிகின்ற மனிதர்களை பார்த்து இரக்கம் மேலிட்டால் திருமூல நாயனார் பாடி அருளியவை பாடல். இந்த அருளியவை தான் இந்த பாடல்கள்லாம். அடுத்தது வளர்ப்புவி எல்லை அளவிடும் தொல்லை மரகத நல்ல மயில் வீரானார். மயிலுடைய ஆற்றல் அருணை பெருமான் பல இடங்களில் பாடார். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், மயில் விருத்தம் மயில் வகுப்புல எல்லாம் பாடார். அதாவது படத்தை பெற வேண்டி விநாயகர் பெருமான் சிவனை வலம் வரும் அளவிலேயே இந்த உலகம் முழுவதும் மயில் ஏறி எம்பெருமான் முருகன் வலம் வந்தான். அது வந்து மரகத மயில். பின்னர் இந்திர மயிலானா, அதன் பின்னர் சூரபதும மயிலானா. அந்த சூர் மயிலையும் உலகம் முழுவதும் நடத்தியவன் எம்பெருமான் முருகவேள். சந்தான புஷ்ப பரிமள கிண்கிணி முக சரணயுகல அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாருட வெகுமோக சத்திய பிரிய ஆலிங்கன சிந்தாமணி கலச கரகட கபோல திரியம்பக விநாயகன் முதல் சிவனை வரும் வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் ஒரு சித்திர கலாப மயிலாம்னார் மயில் விருத்தத்துல. தீர பயோரதி திக்கும் ஆகாயம் ஜெகதலமும் நின்று சூழல திகழ்கின்ற முடி மௌலி சிதறி விழ வெஞ்சிகை தீ கொப்புளிக்க விரலும் பார பணாமுடி அனந்தன் முதல் அறவெல்லாம் பதைபதைத்தை நடுங்க படர் சக்கர வாழகிரி துகள்பட வையாளி ஒரு பச்சை பிரவாள மயிலாம்னார் மயில் விருத்தத்துல.
குடருமல சலமுமிடை திருப்பூர் சொல்றார். வடகனக சைலம் முதல் சைலம் என நெடிய வடிவு கொள்ளும் நெடிய விரல் மறுவாரி வயிறும் ஒரு திகிரி என மதிமுனி முதிய பணிலம் என மகரஜல நிதி முழுகி விளையாடி கடல் உலகை அளவு செய்ய வளரும் முகிலென அகில ககன முகடு உர நிமிரும் முழுநீல கலப கக மயில் கடவி நிருதர் கஜ ரத துரக கடகமுடன் அமர்பொருத பெருமாளேங்கிறார். சூரபத்மன் போர்ல மாயத்தினால சக்கரவாக பறவையா வடிவுகொண்டு எதிர்த்த போது இந்திரன் மயிலூருக்குள்ள முருகக்கடவுள் அதன் மேல் ஏறி போர் செய்து சூரபத்மனுடைய மாய உருவை பிளந்தார். இதுல மாயத்தால் பெரிய மாமரமா என்ற சூரனுடைய உருவை முருகப்பெருமான் வேலாயுதம் இருகூறாக பிளந்தது. அந்த ரெண்டு கூறுகளை ஒன்று மயிலாகவும் இன்னொன்று சேவலுமாகி வர மயிலை ஊர்தியாகவும் சேவலை கொடியாகவும் சுவாமி கொண்டு ஆட்கொண்டார். அப்பா முருகப்பெருமான் இந்திரனாகிய மயிலை விட்டு இறங்கி சூரனாகிய மயிலை ஏறி எம்மை சுமப்பாயாக என்று ஆணை செலுத்தி இந்த மண்ணுலகையும் விண் வானுலகையும் வலம் வந்தார். இது கந்தபுராணத்தில் இருக்கு. சீர்திகள் குமரமுத்தி செறிவிழி கொண்ட தொல்லை ஊர்தியின் இருக்கை நீங்கி உணர்வு கொண்டு ஒழுகி நின்ற சூர்திகள் மங்கையேறி சுமக்குதி எம்மை என்ன பார்திசை வானம் முற்றும் பரியன நடத்தல் உற்றான்கள். ஆட்படு நெறியில் சேர்த்தும் ஆதியின் ஊழ்தந்து உய்க்க தாட்படை மயூரமாகி தன்னிகர் இல்லா சூரன் காட்படை உடத்தனாகி கடவுளர் இரியல் போக ஞாட்பியல் செருக்கில் வந்தான் ஞானநாயகன் தன் முன்னம். இன்னொரு பாட்டு சொல்றார். இந்திரன் அணைய காலை எம்பிரான் குறிப்பும் தன்மேல் அந்தமில் அருள் வைத்துள்ள தன்மையும் அறிந்து நோக்கி சுந்தர நெடுங்கன் பீலி தொகை மாமயிலாய் தோன்றி வந்தனன் குமரர் போற்றி மரகத மலை போல் நின்றான்கிறார். அடையவர் செல்வம் அடையடி செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. இந்த வரிகள் குவளை மல்கு எனும் திருப்புகழையும் வந்திருக்கு. பகைவர்களாய் அசுரர்களின் செல்வம் அனைத்தும் கடல்ல மூழ்கி அடியும்படி செய்தார் முருகப்பெருமான். மகேந்திரபுரியை மண்ணை விழுங்குவது போல விழுங்குமாறு கருணை கடலாகிய முருகப்பெருமான் பணிக்க கடலரசன வருணனும் அப்படியே செய்தான் அப்படிங்கிறது கந்தபுராணம். கருணை அம்கடல் ஆகியோன் கடை கடற்கு இரையாகும் வருணன் மாமுகம் நோக்கிய வெய்யசூர் வைகுற்ற உரனுறும் திரு மகேந்திர நகரினை முடிவு எல்லை தரணியாம் என உண்குதி ஒல்லையில் தடிந்தான். அதை சொன்ன மாத்திரத்தால் ஜலபதி விடுமிது என்று இசை உற்று துன்றுபல் உயிர் தம்மோடு மகேந்திரத்து தொல் ஊரை அன்று வன்மை சேர் புணரியுள் அழுத்தினன் அவனுக்கீழ் என்ற மாயவன் அடுவுலகு உண்டிடு நெறியே போலங்கிறார். இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துனா, முருகா மாதர் மயிலில் உருகாமல் தேவருடைய திருவடியில் அடியேன் உருக அடியேனை ஆண்டருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருடில் வெள்ளிகரத்த வந்த பெருமாள் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனியாபுரி இறைவனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சம்சரம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா.